நான் ஒன்று கொடுக்கல, மூணு கொடுக்கலனா வெளியே வர வேண்டியதானே. அதிமுக தயாரா இருக்கே. அதிமுகவால் இன்னும் கூட்டணியும் அமைக்க முடியவில்லை. இதுதான் அதிமுகவின் வலிமை. இன்னும் கன்சீவ் ஆகல, எங்க குழந்தை பிறக்கிறது? பாரதிய ஜனதா தனியாளா நிற்கிறது, யாரும் கிடைக்கவில்லை. யாரையாவது இழுத்துட்டு ஓடலான்னு பார்த்தா ஒருத்தரும் கிடைக்கல. ஏற்கனவே விவாகரத்தானவர்களை பார்த்து இழுத்து கொண்டு ஓடுகிறது. அதுதான் இன்றைக்கு நிலை. நாம் ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு, பொது நோக்கத்தோடு, சமூக நாட்டு பொறுப்புணர்வோடு, ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற கரிசனத்தோடு தேர்தல் முடிவுகளையும் எடுக்கிறோம், தேர்தல் நிலைப்பாடுகளையும் எடுக்கிறோம். இது வெளியிலிருந்து பார்க்கிறவன் கண்ணுக்கு அல்லது சந்தர்ப்பவாத சக்திகளின் கண்களுக்கு, எல்லாவற்றையும் ஆதாயமாக்க வேண்டும் என்று துடிக்கிற தற்குறிகளுக்கு வேண்டுமானால் thirumavalavan எடுத்த முடிவு இளிச்சவாய்த்தனமாக இருக்கலாம். உண்மையான ஜனநாயக சக்திகள் யாரும் இதை இளிச்சவாய்த்தனம் என்று சொல்ல மாட்டார்கள். நான் ஒன்று கொடுக்கல, மூணு கொடுக்கலனா வெளியே வர வேண்டியதானே. அதிமுக தயாரா இருக்கே. அதிமுகவால் இன்னும் கூட்டணியும் அமைக்க முடியவில்லை. இதுதான் அதிமுகவின் வலிமை. நோட்டிபிகேஷன் வந்துருச்சு, இன்னும் கூட்டணி ஃபார்ம் ஆகல, இன்னும் கன்சீவ் ஆகல, எங்க குழந்தை பிறக்கிறது? பாரதிய ஜனதா தனியாளா நிற்கிறது, யாரும் கிடைக்கவில்லை. யாரையாவது இழுத்துட்டு ஓடலான்னு பார்த்தா ஒருத்தரும் கிடைக்கல. பாரதிய ஜனதா பாவம், ஏற்கனவே விவாகரத்தானவர்களை பார்த்து இழுத்து கொண்டு ஓடுகிறது. அதுதான் இன்றைக்கு நிலை. பாரதிய ஜனதா கட்சியினரால் இன்றைக்கு ஒரு அணியை கட்டமைக்க முடியவில்லை. அரசியல் விவாகரத்து சொன்னேன், பொதுவான விவாகரத்து அல்ல. மக்கள் கைவிட்டால் அது விவாகரத்து தானே. மக்கள் ஆதரவு இல்லை என்றால் அது விவாகரத்து மாதிரி தானே. பாரதிய ஜனதாவுக்கு ஆள் கிடைக்கல. எல்லாம் கதவுகளும் திறந்திருக்கின்றன, எல்லா ஜன்னல்களும் திறந்து வைத்திருக்கிறோம். யாராவது உள்ள வந்துட்டு போங்கன்னா ஒரு ஆள் கூட உள்ள போகல, ஈ காக்கா கூட போகல உள்ள. பாரதிய ஜனதாவால் இன்னும் கூட்டணி அமைக்க முடியவில்லை. நாம ரெண்டு தொகுதி கையெழுத்து போட்டோம் அப்படின்னு நிறைய பேருக்கு கவலை. நமக்கு வராத கவலை அவர்களுக்கு வருகிறது. நம்மை பார்த்து ரொம்ப கரிசனப்படுகிறார்கள்.
இரண்டா மூன்றா நான்கா ஐந்தா என்பது அல்ல பிரச்சனை. நாட்டை, ஜனநாயகத்தை பாதுகாக்கப் போகிறோமா இல்லையா என்பதுதான் பிரச்சனை. ஜனநாயகத்திற்கு ஆபத்து, அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, விளிம்பு நிலை மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்கு ஆபத்து, ஒட்டுமொத்தமாக தேசத்துக்கு ஆபத்து. பிரதமர் modi அண்மையிலே ஒரு நிகழ்ச்சியில் சொல்லுகிறார், இந்த பத்தாண்டு கால ஆட்சிங்கிறது ட்ரெய்லர் ஷோ தாங்கிறார். இது இதுவே ட்ரெய்லர்னா மெயின் பிக்சர் எப்படி இருக்கும் பாருங்கன்றார். மெயின் ஷோ, ஃபுல் ஷோ. பத்து வருஷமே அவருக்கு ட்ரெய்லர் அப்படின்னா அவர் எத்தனை வருஷம் ஆள போறதா அவர் கனவுல இருக்கிற கண்டுகிட்டு இருக்காருன்னு பாருங்க. இந்த பத்து வருஷத்திலே இவ்வளவு அவலங்கள், ட்ரெய்லர் ஷோவிலே இவ்வளவு அவலங்களை பார்க்கிறோம். இன்னும் படம் முழுக்க பார்த்தா எவ்வளவு அவலங்கள் இருக்கும் நினைத்து பார்க்க முடியாதான். ஒருத்தர் கேட்டாரு, நான் சொன்னேன் இப்படி சொல்லியிருக்கிறாரு, இது ஒன்னே போதும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு என்று சொன்னேன். அவரே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார். இந்த பத்தாண்டு கால அவல ஆட்சியை அவர் ட்ரெய்லர் ஷோ என்று சொல்லுகிறார் என்றால் மக்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லவா? மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன நிலைமை ஆகும் என்பதை இயல்பாக மக்கள் புரிந்து கொள்வார்கள்.